அடிவேறு தொப்பனால என்னென்னலாம் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு 99 கஷ்டம் இருக்குது. இன்னும் ஒன்று சேர்த்தா 100 ஆகிடும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கஷ்டத்தை ஒன்று ஒன்றா போடுங்க. நம்ம அது ஒவ்வொன்றுக்குமே நம்ம டீட்டெயிலாக இது பண்ணுவோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் அடிவேர் தொப்பை இருக்கனால உங்களோட பழைய ட்ரெஸ்ஸஸ் போட முடியாது, அதனால் மனசோர்வு இருக்கலாம், இல்லை ஒரு அழகாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு தோணல் இருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்கு போனோம்னா எப்படிடா அந்த வயிற்றை உள்ளே வச்சுக்கணுன்ட்டு ஒரு இது இருக்கலாம். அது இல்லாமல் உடல் ஆரோக்கியம், சுகரு, ப்ரெஷரு வரிசையாக சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது ஃபுல்லாக போடுங்க. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதை படிக்கிறதுக்கு. தனித்தனியாக அதுக்குள்ள ரெஸ்பான்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னங்க, ஸோ என்னடா கையில் இது வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வெயிட்டு எக்ஸசைஸ் மாத்திரம் பண்ணி தொப்பை குறையும்னு சிலவங்க இருக்கிறாங்க. மோஸ்ட்லி ஆண்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எக்ஸசைஸ் மாத்திரம் பண்ணால் போதும், வெயிட் மாத்திரம் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது பெண்களுக்கு அது கரெக்ட் கிடையாதுங்க. பெண்களுக்கு வந்து மெயின் பிரச்சனை ஹார்மோன்ஸ். குழந்தை உண்டானதுலேருந்து ஆயிரக்கணக்கில் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகிடும். பீரியட் இருக்கிற அப்போ இருக்கிற ஹார்மோன்ஸை விட ஆயிரக்கணக்கில் அதிகமாகிடும். அந்த ஹார்மோன்ஸ் வந்து அது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்படியே பக் பக் பக்க பக்குன்னு குறையும் வரும். ஆனால் அது குறையாமல் நம்மளோட சில உணவு பழக்கங்கள், தூக்க பழக்கங்கள், கலாச்சார பழக்கங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து அது குறையாது. குறையாதனால தான் வந்து வெறும் எக்ஸசைஸ் வந்து கட்டாயம் அது கிடையாது. ஸோ பெண்களுக்கு அடிவேர் தொப்பை குறையும்னா அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். உங்கள் ஹார்மோன்ஸை திருப்பி பேக் டு நார்மல் கொண்டு வரணும். உங்கள் ஹார்மோன்ஸ் பேக் டு நார்மல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அடிவேர் தொப்பை அப்படி சர்ன்னு குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு நடுவில் சிசேரியன் தேவையெல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது காப்பட்டி போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் மாத்திரம் பெண்களுக்கு கொடுக்குற கஷ்டங்கள் பல மடங்கு அதிகம். நம்ம நாட்டில் இருக்க பெண்களே ஒரு வெளிநாட்டில் ஒரு வேலைக்காக போயிருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, அவங்கள பாருங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அங்கே பெண்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஸோ தேவையில்லாமல் சிசேரியன் இருக்காது, தேவையில்லாமல் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்படியே வந்து காப்பட்டி போடணும்னா அந்த காப்பட்டியில் இன்ஃபெக்ஷன் வராமல் என்னென்ன ஸ்டெப்ஸோ அது பக்குவமாக பார்ப்பாங்க. ஸோ அடிவேர் தொப்பை மூணாவது நாளாக டிப்ஸ் என்னன்னு சொல்கிறேன். கரெக்டாக காலைல 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே எதை சாப்பிட்னாலும் சாப்பிட்ருங்க. ஸோ காலைல 8:30 மணிக்கு முன்னாடி தண்ணி மாத்திரம் குடிக்கலாம், or black coffee, tea, black tea குடிக்கலாம். பால், சீனி அது இருக்குது கட்டாயம் சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி 6 மணிக்கு மேலே சன் செட் ஆனதுக்கப்புறம், சன் செட் ஆனதுன்னு சூரியன் போய் தூங்க போனதுக்கப்புறம் நம்ம எதையும் சாப்பிடக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால என்ன ஒரு பலன் இருக்குன்னா, உங்கள் ஹார்மோன்ஸ், உடம்புல இருக்கிற hormones, melatonin, thyroid, FSH, LH, growth hormone, இந்த மாதிரி பல ஹார்மோன்ஸ் இருக்குது. இதுங்க எல்லாமே படிப்படியாக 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 நார்மல் ஆகும். நார்மல் ஆகிறது தான் இயற்கை. ஆனால் நம்ம அதை வந்து நார்மல் ஆகாமல் வீட்டுக்காரனை பார்த்துக்கணும், நம்ம வேலையை முடிக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், சீரியல் பார்க்கணும், யூடியூப் பார்க்கணும், இன்ஸ்டாகிராம் பார்க்கணும், இந்த மாதிரி 6 மணிக்கு மேலே நிறைய குட்டி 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 தொல்லைகள் நம்மளை சுற்றி இருக்குது. இது ஒரு விதமான அன்பு கடமைன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். யாருக்குமே அது செய்யணும்னு இருக்காது. இருந்தாலும் நம்ம வீட்டு கணவர் வந்தால் நம்ம தான் வந்து அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கணும், இல்லை அவருக்கு நைட்டு டிஃபன் பண்ணணும். அதே மாதிரி குழந்தைகள் வந்தால் குழந்தைகளுக்கு ஏதாவது இது பண்ணணும். அந்த மாதிரி பல கடமை தொல்லைகள் இருக்குது. நமக்கு பிடிக்காது, ஆனால் பிடிக்கிற மாதிரி நடிச்சுப்போம். அந்த மாதிரி உள்ளதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியாது. ஸோ அதனால் காலையில் 8:30, சாயங்காலம் 6 டைம்டாக நீங்கள் இருக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் டைம்டாக எப்படி இருக்கணும்னு பாருங்கள். காலையில் 8:30 மணிக்கு மேலே தான் நீங்கள் சாப்பிடணும், 6 மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். இதை உங்கள் குடும்பத்திலே சொல்லி வச்சுருங்க. 6 மணிக்கு இது முடிச்சு தான் சார் நான் வேலையை விட்டே வருவேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் வேலையை விட்டு வர்றதுக்கு முன்னாடியே வேலையிலேயே சாப்பிட்ருங்க. இல்லை 7 o'clock வச்சுக்கோங்க. மார்னிங் 8:30ங்கிறத 9:30 மாற்றிடுங்க. ஸோ அந்த இது ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுதா பாருங்கள். அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட்டு 7 டேஸ்க்கு உங்களுக்குள்ள முக்கியமான இது. நாளைக்குள்ளதை நாளைக்கு சொல்கிறேன். ஸோ இது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சொல்லாதீங்க, இது timed eating your food. Intermittent ஃபாஸ்டிங்னா நடுவில் நடுவில் உணவு சாப்பிடாம இருக்குது. இது ஃபாஸ்டிங் இல்லை. உங்கள் உடம்புக்கு இயற்கையாக வர அந்த ஹார்மோனுக்காக இயற்கைக்காக வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். ஸோ காலையில் 8:30 to 6 அதான் உங்களை சாப்பிட்ற வேண்டும். அதில் காலையில் 8:30 மணிக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா மதியம் ஈவினிங் அதை சாப்பிடுங்க. நான் எதுவுமே கேலரி குறைக்க சொல்ல. ஸோ இந்த கேலரி குறைக்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போதைக்கு டைம்டாக சாப்பிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நேற்று வந்து மெஷர் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த டைம் ஃபாலோ பண்ணுறேன். இதே டைம் தான் அடுத்த 21 நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஸோ இன்றைக்கி செகண்ட் டே டைம்டாக சாப்பிடுங்க. இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கே முடிச்சிருங்க. அதே போல் நாளை காலையில் 8:30 மணிக்கு மேலே என் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடவே போகணும். ஸோ இதை பழக்கமாக வச்சுக்கோங்க. மார்னிங் ஃபஸ்ட் திங் என் வீடியோ வரும், வீடியோ பார்த்துருங்க. அன்னன்னைக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுவேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 90 டேஸில் நீங்கள் பக்காவாக இளமையாக மாறுறீங்களா இல்லையா பாருங்கள். உங்களோட சின்ன வயசு கனவுகள்லாம் திருப்பி வரும். படிப்படியாக அதை எப்படி நிறைவேற்றணுங்கிறத தெளிவாக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.